Hello friends, welcome to Sangeetha சமையல். சங்கீதா சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டுடே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் கொண்டு வந்திருக்கேன். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம தலையில் வெள்ளை வெள்ளை முடியை நம்ம எப்படி கருப்பு கலராக மாற்றுறது அப்படிங்கிற டிப்ஸும் சின்ன பசங்க பதினஞ்சு ப வயசில் இருந்து முதியவர்கள் வரைக்கும் எல்லாரும் பயன்படுத்துகிற மாதிரி நேச்சுரல் ஹேர் டை தான் நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். எந்த ஒரு கெமிக்கலும் இல்லை, தாராளமாக எல்லாருமே பயன்படுத்தலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ச ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற ரெட் கலர் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புது ட்ரெஸ் எல்லாம் இன்ஸ்கர்ட் ஆகட்டும், இல்லை சாரீ சர்ட்டு எதுவாக இருந்தாலும் நம்ம அப்படியே சோப்பு போட்டு பவுடரில் நம்ம ஊற வச்சு வாஷ் பண்ணோம்னா துணிலாம் வந்து ட்ரெஸ் எல்லாம் வந்து வெளுத்து சாயம் போன மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ஷாம்பு மட்டும் ஒரு பக்கெட் தண்ணியில் ஷாம்பு ஒரு பாக்கெட் போட்டு நீங்கள் அலசி நீங்கள் இந்த மாதிரி காய வச்சு வச்சுடுங்க. வெயிலில் ரொம்ப நேரம் விடாதீங்க. வெயிலில் போட்டாலும் துணி வந்து நல்லா வெளுத்து போயிடும், அதனோட சாயமும் போயிடும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். புது ட்ரெஸ்லாம் நம்ம ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணும்போது அந்த கலரும் சேட் ஆகாமல் அப்படியே இருக்கும். சோப்பு பவுடர்லாம் நம்ம போட்டு வாஷ் பண்ணும்போது சீக்கிரமாக கலர் மங்கின மாதிரி ஆகிடும். இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு டிப்பு என்னென்னு பார்க்கலாம். சில பேர் இட்லிக்கு அரிசி பருப்பு ஊற வைக்கும்போது ஒரே அரிசி தனியாக பருப்பு தனியாக ஊற வைப்பாங்க, உளுந்து தனியாக. அப்படியெல்லாம் இல்லாமல் நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் ஊற வச்சு பாருங்கள். இட்லி ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். தோசை வந்து ஹோட்டல் ஸ்டைலில் நல்லா கலர்ஃபுல்லாக மெலிசாக வரும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து நாலு டம்ளர் அரிசி எடுத்துக்கிட்டேன். நாலு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் அளவு குண்டு பருப்பு எடுத்துக்கிட்டேன். அது கூட நான் ஒரு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு நான் ஆட் பண்ணியிருக்கேன். கடலைப்பருப்பு எதுக்குன்னா தோசை நல்லா கலர்ஃபுல்லாகவும் வரும், நல்லா மெலிசாக டேஸ்ட்டாக இருக்கும். ப்ளைன் அதுக்காக தான் நான் கடலைப்பருப்பை ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ அரிசி உளுந்து நம்ம ஊற வைக்க மறந்துட்டோம், நம்ம டக்குன்னு அரிசி பருப்பு ஊறணும்னு நினைக்கிறீங்களா? பலகாரத்துக்கு கூட பருப்பு ஊற வைக்க மறந்துருந்தால் நீங்கள் இந்த மெத்தடு யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஊற வைக்கிற போது அரிசி பருப்புக்கும் மேலே ஒரு இன்ச் அளவு மட்டும் நீங்கள் தண்ணி ஊற்றி வைங்க. அப்போ சீக்கிரமாக ஊறி வந்துடும். நான் பாருங்கள் ஊறி வந்துடுச்சு. இப்போ கிரைண்டரில் தான் நான் போட்டு இன்றைக்கி அரைக்கிறேன். ஒன்றாவே தான் போட்டு அரைச்சிக்கிட்டேன். இப்போ மாவு பதம் எப்படி பார்க்குறது அப்படின்னா, இப்போ அரைச்சிட்டு சின்ன ரவை ப சின்ன ரவை பதத்துக்கு இருக்கணும். அப்போ தான் வந்து இட்லி தோசை ரெண்டுமே நல்லாயிருக்கும். பாருங்கள் சூப்பராக பொங்கி வந்துடுச்சு.
இப்போ இட்லி வாத்து எடுத்துக்கலாம். நான் வந்து துணி போட்டு தான் நான் இட்லி பாத்திரத்தில் நான் இட்லி அவிச்சு எடுத்துக்குவேன். பாருங்கள், இட்லி மாவு நான் ஊற்றிட்டேன். சும்மா சூப்பராக செம சாஃப்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்குன்னு நம்ம அரிசி தனியாக பருப்பு தனியாலாம் ஊற வைக்கணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் ஒன்றாவே ஊற வச்சு பாருங்கள். இதை மிக்சியில் கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். கிரைண்டரில் தான் போடணும்னு இல்லை. கிரைண்டர் இல்லாதவங்க மிக்சியில் கூட நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். நான் இதுக்கு ஒரு மசாலா சாம்பார் தான் நான் வச்சுருந்தேன், அரைச்சி விட்ட சாம்பார். அது எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இட்லிக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கடாயில் இது இன்ஸ்டன்ட் சாம்பாராகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் சோம்பு, சீரகம், மல்லி உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இஞ்சி, பூண்டு, தக்காளி, பச்சை மிளகாய் ரெண்டு, மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள் இருந்தால் போட்டுக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா மசால் தூள் கூட நீங்கள் ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. தேங்காய் இதெல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா ஆறுனதையும் மிக்சி ஜாரில் மாற்றி நீங்கள் நைஸ் பேஸ்ட்டாக நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. பொட்டுக்கடலை ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பொட்டுக்கடலை இல்லைன்னா முந்திரி பருப்பு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கும். கசகசாவும் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கடாயை வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுட்டு அதில் சோம்பு, பட்டை ஒன்று, கிராம்பு ஒன்று போட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டு அரைச்சி விட்டதை நம்ம தாளித்து அதுலேயே வந்து உப்பு, மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணி நம்ம கொ கொதி விட்டு எடுத்துக்கலாம். மிக்சி ஜார் அலசி நம்ம தேவைக்கு தண்ணி ஊற்றி எடுத்துட்டோம்னா சூப்பரான மசாலா சாம்பார் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கூட இந்த இந்த சாம்பார் ரெசிபிக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் கொடுக்குறேன். நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மிஸ் பண்ணாமல். இப்போ டக்குன்னு ஆஃபீஸ் போகிறவங்க, ஸ்கூல் போகிற பிள்ளைங்களுக்கெல்லாம் நம்ம தனித்தனியாக சாம்பார் வைக்கணும் அப்படின்னு அவசியமே இல்லை. டக்குன்னு இன்ஸ்டண்ட்டாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ட குளிச்சுட்டு நம்மளோட ட்ரெஸ்லாம் ரெகுலராக யூஸ் பண்ணுற ட்ரெஸ்லாம் நம்ம டஸ்ட்பினில் போட்டு வைப்போம். அதில் வந்து பூச்சிகள்லாம் வரும். பூச்சியெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு கற்பூரம் போட்டு வைங்க, எதுவுமே வராது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பரான எஃபெக்டிவான டிப்ஸ் தான். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கபோர்ட்லேயாகட்டும் பீரோவிலையாகட்டும் நம்ம ட்ரெஸ் வச்சுருப்போம். இந்த மழை காலத்துலலாம் ஒரு ஈர ஸ்மெல் வரும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு இந்த கற்பூரத்தை ஒன்று வைங்க. கண்டிப்பாக சூப்பரான வாசனை வரும். Positive vibe. Next என்னென்னு பார்த்தீங்கன்னா, நைட் நம்மளோட சிங்கில் பாத்திரம்லாம் நம்ம சமைச்சிட்டு க்ளீன் பண்ணிட்டு போகும்போது அந்த ஹோல்ஸ் வழியாக பூச்சிகள்லாம் வரும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கும் ஒரு கற்பூர கற்பூர துண்டை நீங்கள் சிங்கில் வச்சு பாருங்கள். கண்டிப்பாக எந்த ஒரு பூச்சும் வராது ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து நம்மளோட கிச்சன் அக்சசரிஸ்லாம் நம்ம வச்சுருப்போம் இல்லையா, கிச்சனில் தேவையான மசாலா பொருள்லாம் வச்சுருப்போம், அங்கேயும் ஒரு கற்பூரத்தை நம்ம வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, உருளைக்கிழங்கு நம்ம வாங்கி வந்தோம்னா சீக்கிரம் முளைப்பு திறன் வந்துடும். அந்த மாதிரிலாம் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு கற்பூரம் பவுடரோ இல்லை ஒரு துண்டு கற்பூரத்தையோ எடுத்து இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரில் கட்டி நீங்கள் உள்ளே வச்சுட்டிங்கன்னா கண்டிப்பாக முளைப்பு திறன் வராது ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து சூப்பரான ஒரு ஹேர் டை வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ரொம்ப வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் நம்ம இன்றைக்கி ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து கருஞ்சீரகமும் மஞ்சள் தூள் தான் நான் எடுத்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட வீட்டில் அரைச்ச மஞ்சள் இருந்தாலும் எடுத்துக்கோங்க, இல்லை கடையில் வாங்கின மஞ்சள் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு ஸ்பூன் ஸ்டவ் ஆன் பண்ணி இரும்பு கடாய் தான் வச்சுக்கணும், வேறு எந்த பாத்திரமும் வச்சுக்கக்கூடாது. டை ப்ரிப்பேர் பண்ணும்போது எப்போவுமே இரும்பு பாத்திரம் தான் யூஸ் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். கடாயை வச்சுட்டு அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணி நல்லா கலர் சேஞ்ச் ஆகி பிளாக்காக வர வரைக்கும் மஞ்சள் தூளை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்தாச்சு, அது ஒரு ஓரமாக வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு டம்ளர் தண்ணி அளவு ஆட் பண்ணி நம்ம அதில் டீ தூள், நல்ல பிராண்டான டீ தூள் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டேன். மஞ்சள் தூள் ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். அதனால் டீ தூளும் ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி பாதியாக வற்றி வர அளவுக்கு கொதிக்க வச்சு எடுத்து இந்த மாதிரி கண்ணாடி பாத்திரத்தில் தான் நீங்கள் ஃபில்டர் பண்ணி வைக்கணும். சில்வர் பாத்திரமோ அலுமினிய பாத்திரமோ பிளாஸ்டிக்கோ நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது, ஏன்னா அது வந்து எஃபெக்டிவாக இருக்காது. இப்போ பாருங்கள், பாதியாக வற்றி வந்துடுச்சு. இப்போ இந்த தண்ணியை நம்ம ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் பவுலில் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது தண்ணி தண்ணி நல்லா கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கணும். ரொம்ப சூடாக இருந்தாலும் நம்ம அந்த பவுடர்லாம் கலக்கும்போது அது கட்டி பிடிக்கும். அதுக்காக கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும்போது நம்ம இதில் நம்ம மஞ்சள் தூள் வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அது வந்து நம்ம ரெண்டு ஸ்பூனும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த தண்ணியிலேயே இந்த டீ தண்ணியில் ரெண்டு ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் ஃப்ரை பண்ணி வச்சதும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட மருதாணி இலை பவுடர் தான் நான் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நான் பெரிய ஸ்பூனில் தான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துருங்க. ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு வரணும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம கலந்து கலக்கும் போதே ரொம்ப சூப்பராக அப்படியே பார்க்கும்போது ரொம்ப சாஃப்டாக எப்படி சைனிங்காக இருக்குது பாருங்கள். நம்ம ஹேரில் அப்ளை பண்ணும்போது எப்படி இருக்கணும்னு நீங்களே பாருங்கள். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஒரு ஹேர் டை, கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இந்த ஹேர் டையை நம்ம இப்படியே கூட ஓவர் நைட் வச்சிடலாம். ஓவர் நைட் கண்ணாடி பவுல்லே கூட நீங்கள் வைங்க. நான் வந்து இரும்பு பாத்திரத்தில் தான் வச்சுக்கிட்டேன். அந்த இரும்பு பாத்திரத்தில் வச்சுட்டு மார்னிங்லேருந்து பார்க்கும்போது நல்லா கருப்பாக இருந்தது. இப்போ இதை வந்து ஹேரில் அப்ளை பண்ணணும். நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணும்போது எப்போவுமே ஹேரில் எந்த ஒரு அழுக்கும் இல்லாமல் நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். ஒரு டூ ஹவர்ஸ் நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு டூ ஹவர்ஸ் நீங்கள் தலையில் வச்சுருங்க. டூ டூ ஹவர்ஸ் தலையில் அப்ளை பண்ணி வச்சுட்டு அதுக்கு மேலே நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக பிளாக்காக மாறிடும். இதை வந்து ரொம்ப ரொம்ப நேரம் நீங்கள் வச்சுருக்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. பாருங்கள், நான் கையில் வாஷ் பண்ணி கூட காட்டுறேன், ஒட்டலை. ரெண்டு மணி நேரம் நீங்கள் தலையில் அப் அப்ளை பண்ணி விட்டுருங்க. ஒரு ஷவர் கேப் போட்டு நீங்கள் விட்டுருங்க. ரெண்டு மணி நேரம் கழித்து நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு வரும்போது நல்ல ஒரு ரிசல்ட்டை நீங்களே பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து நீங்கள் இந்த பேக் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வாங்க. இந்த ஹேர் டையை கண்டிப்பாக உங்கள் முடி வந்து நல்லா பிளாக் ஆகிறத நீங்கள் கண் கூட பார்க்கலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே போடலாம். ஏன்னா மருதாணி கொஞ்சம் கூலிங் தன்மை இருக்கிறதுனால சைனஸ் பிரச்சனை இருக்கிறவங்க ஒரு ஒன் ஹவர் இல்லைன்னா நாற்பத்தஞ்சு நிமிஷம் நீங்கள் விட்டுருங்க. இல்லாதவங்க நீங்கள் டூ ஹவர்ஸ் கூட வச்சுருங்க, தப்பே இல்லை. ஏன்னா இது எந்த ஒரு கெமிக்கலும் இல்லை. அதனால் எல்லோரும் யூஸ் பண்ணலாம். நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் என் வீடியோவை பொறுமையாக பார்த்து அனைவருக்கும் மிக்க நன்றி ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு சப்போர்ட் பண்ணவங்களுக்கும் சப்போர்ட் பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Bye bye, take care friends.